செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி, காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்றத்தில் மீண்டும் காவல்துறையை நாடும் அர்ச்சுனா, பாதுகாப்பு வழங்குமாறும் கோரிக்கை. ஜேவிபி கிளர்ச்சி தொடர்பாக நாடாளுமன்றத்தில் வாக்குவாதம். தேசிய மக்கள் சக்தியுடன் முரண்பட்ட ரோஹிணி கவிரத்ன. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பெண் சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறவில்லை, கைது செய்ய நடவடிக்கை என்கிறது காவல்துறை. மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பதவி விலகிய பாஜக முக்கிய நிர்வாகி, திமுக மாணவர் அணியும் தமிழ்நாடு தழுவி போராட்டம். உக்ரைன் ரஷ்யா அமைதி உடன்படிக்கை விரைவில் எட்டப்படலாம். ட்ரம்புடனான சந்திப்பின் பின்னர் பிரான்ஸ் ஜனாதிபதி கருத்து.
இனி விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன ராமநாதன் தனது பாதுகாப்புக்காக காவல்துறை உத்தியோகத்தர்கள் இருவரை நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று சிறப்புரிமை பிரச்சினையொன்றை எழுப்பி உரையாற்றிய அவர் சபாநாயகரிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அண்மையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள உணவகம் ஒன்றில் வைத்து தான் தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காணப்படுவதாக அவர் கூறியுள்ளார்.
அண்மையில் நான் எதிர்கொள்ள நேர்ந்த சம்பவம் ஒன்று எனது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கிணங்க பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி இரவு யாழ் வலம்புரி உணவகத்தில் என் மீதும் எனது செயலாளர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. அது தொடர்பில் நான் காவல்துறையில் முறைப்பாடு செய்துள்ளேன். அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரையும் காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். என்றாலும் நான் அறியாத வகையில் சடுதியாக எனக்கு எதிராக வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் நாடாளுமன்ற உறுப்பினரான எனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மையில் கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். அதேபோல கடந்த வாரங்களில் பல்வேறு கொலை சம்பவங்களும் நாட்டில் இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில் எனக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் தொடர்பில் சிறப்புரிமையை முன்வைக்கிறேன். அதன்படி எனக்கு 2 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை என்னுடைய பாதுகாப்பிற்காக நியமிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர்பான வேண்டுகோளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் அனுப்புமாறு கேட்டுக்கொள்வதோடு இந்த அவசர நிலையை கருத்தில் கொண்டு சாதகமான பதிலையும் உடனடியாகவே நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன்.
இலங்கையில் 1989ஆம் ஆண்டு இடம்பெற்ற JVP கிளர்ச்சி தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கமகெதர திசாநாயக்கவிற்கும் எதிர்க்கட்சி உறுப்பினர் ரோகிணி கவிரட்னவிற்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கருத்து வெளியிட்ட அரசாங்கத்தின் பிரதம கொறடா நலிந்த ஜெயதிச, ரோகிணி கவிரத்ன அல்லது வேறு எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் தனிப்பட்ட விஷயங்களை எழுப்புவதற்காக நாடாளுமன்றத்தின் நேரத்தை வீணாக்க முடியாது என தெரிவித்தார்.
Sri Lanka நாடாளுமன்றத்தில் இன்று வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதம் இடம்பெற்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன முன்னாள் அமைச்சரான தன்னுடைய தந்தை 8 பேரை கொலை செய்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கமகெதர திசாநாயக்க பொய்யான கூற்றை முன்வைத்ததாக தெரிவித்தார். தன்னுடைய தந்தை யாரையும் கொலை செய்யவில்லை என்றும் ரோஹிணி கவிரத்ன கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கமகெதர 1989ஆம் ஆண்டு மாத்தளையில் 140 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் யார் ஈடுபட்டார்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது என்றும் இந்த கொலைகளுக்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பது விரைவில் வெளியாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் பொழுது குறுக்கிட்ட அரசாங்கத்தின் பிரதம கொறடா நளிந்த ஜயதிஸ்ஸ, ரோகிணி கவிரத்ன அல்லது வேறு எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் தனிப்பட்ட விஷயங்களை எழுப்புவதற்காக நாடாளுமன்றத்தின் நேரத்தை வீணடிக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார்.
பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பெண் சந்தேக நபர் செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என Sri lanka காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். குறித்த பெண் தொடர்பில் தகவல் வழங்குபவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என கொழும்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்தார்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் வைத்து பாதாள உலகக் குழுவின் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கடந்த வாரம் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள நிலையில் பிரதான சந்தேக நபருக்கு நீர்கொழும்பு கட்டுவெல்லைக்கமவில் வசிக்கும் 25 வயதுடைய இஷாரா செவ்வந்தி என்கின்ற பெண் துப்பாக்கியை வழங்கியிருந்தார். சம்பவத்தினை தொடர்ந்து இஷாரா செவ்வந்தி தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை கைது செய்ய காவல்துறையினர் பொதுமக்களின் உதவியினை நாடியுள்ளனர். எவ்வாறாயினும் இஷாரா செவ்வந்தியின் தாயார் மற்றும் சகோதரன் ஆகியோர் கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம பகுதியைச் சேர்ந்த பிங்புர தேவகே சமிந்து திவங்க வீரசிங்க என்கின்ற 23 வயதுடைய இளைஞனும் சேசத்புர தேவகே சமந்தி என்கின்ற 48 வயதுடைய பெண்ணும் கொலை தொடர்பான தகவல்களை மறைத்து கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இதுவரை 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் பெண் சந்தேக நபரான செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சிக்கலாம் என அதிகாரிகள் நம்பும் முக்கிய இடங்களில் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக Sri Lanka காவல்துறையின் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை அவர் தொடர்பில் தகவல் வழங்குவோருக்கு 10 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை தடுக்க அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்னவென்று sri lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். துப்பாக்கிச்சூட்டு கலாச்சாரம் பொருளாதாரத்தையும் பாதிக்கும் என கூறிய சஜித் பிரேமதாச, sri lanka அரசாங்கம் மின்சார கட்டணத்தை குறைப்பதாக கூறிவிட்டு மீண்டும் மின் கட்டணத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக சாட்டியுள்ளார்.
එතුමාගේ උපදේශක කාරක සභාවේ අපි සාකච්ඡා කරා.
இன்று சமூகத்தில் உள்ள அனைவரும் அச்சத்திலும் சந்தேகத்துக்கு மத்தியிலும் வாழ்ந்து வருகிறார்கள். சமீபத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்தில் நாட்டில் நடந்து வரும் வன்முறை கலாச்சாரம் குறித்து ஆராயப்பட்டது. இந்த வன்முறை சார் அலையினை தடுக்க முறையான திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. எனவே இந்த குற்ற அலையை கட்டுப்படுத்த பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படாதென்றும் மாறாக குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டம் மேலும் பலப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த கொலை கலாச்சார போக்கு நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சனையாக காணப்படுகிறது. எனவே குற்றவியல் சட்டத்தை பயன்படுத்தி இந்த குற்றவாளிகளை நீதியின் முன்பாக நிறுத்தி எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன? சுற்றுலாத்துறை முன்னேற்றம் கண்டுவரும் இந்த நேரத்தில் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு இது ஒரு பெரும் பிரச்சனையாக அமைந்திருக்கிறது. இது பொருளாதாரத்தையும் பாதிப்பதாக அமையும். எனவே இது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்துங்கள். அதே நேரம் 9,000 ரூபாய் மின்சார கட்டணத்தை 6,000 ரூபாவாகவும் 3,000 ரூபாய் மின்சார கட்டணத்தை 2,000 ரூபாவாகவும் குறைப்போம் என்று தேர்தல் காலத்தில் ஆளும் தரப்பினர் தெரிவித்தார்கள். மக்கள் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்ததன் பிரகாரம் மின்சார கட்டணம் சராசரியாக 20% குறைக்கப்பட்டது. இது இவ்வாறு இருக்க விரைவில் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படும் என மின்சக்தி அமைச்சர் தெரிவிக்கின்றார். மின் கட்டண சூத்திரத்தை மக்கள் சார்பானதாக மாற்றி அமைப்போம் என்று தெரிவித்தனர். எதிர்காலத்தில் மின் கட்டணம் அதிகரிக்கப்படும் என்ற அறிவிப்பை விடுவதில் பிரச்சனை எழுந்துள்ளது. இவ்வாறு மின் கட்டணம் மேலும் அதிகரிக்கும் பொழுது இது புதிய முதலீடுகளுக்கும் பொதுமக்களுக்கும் பாதிப்பினை ஏற்படுத்தும். இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு நான் இந்த இடத்தில் கோரிக்கை விடுக்கின்றேன்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பை இன்று மாலை இடம்பெறவுள்ளது. இதனிடையே இன்றும் நடைபெறும் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பின் போது எதிராக வாக்களிக்க ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற குழு முடிவு செய்துள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை sri lanka ஜனாதிபதி anura kumara dissanayake கடந்த 17ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். இதனையடுத்து 18ஆம் தேதி முதல் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு விவாதம் நடைபெற்று வந்த நிலையில் இன்று வாக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளது. இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பை தொடர்ந்து குழுநிலை விவாதம் 27ஆம் தேதி முதல் மார்ச் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதனிடையே இன்று நடைபெறும் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பின் போது எதிராக வாக்களிக்க ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற குழு முடிவு செய்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் பல தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும் விலையேற்றம், வரி குறைப்பு, மருந்து பொருட்களின் விலை குறைப்பு உள்ளிட்ட பல வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியுள்ளதாக ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். இதனால் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிக்க எதிர்க்கட்சியாக தாம் தீர்மானித்துள்ளதாக தெரிவித்தார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது தமிழரசு கட்சி கடந்த காலத்தில் மேற்கொண்ட தீர்மானத்திற்கு அமைவாக தனித்து போட்டியிடும் என அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் பங்காளி கட்சிகளுடன் கட்சியில் பதில் தலைவர் பேச்சுக்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டம் கடந்த கூட்டத்திலே நாங்கள் போட்டியிடுகிற முறைமைகள் சம்பந்தமாக மற்ற தமிழ் தேசிய கட்சிகளோடு பேசுவதற்கும் எங்களுடைய கிளைகளோடு கலந்துரையாடுவதற்கும் தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் பணிப்புரை வழங்கப்பட்டிருந்தது. தலைவர் தற்போது மற்ற கட்சி தலைவர்களோடு பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார். தொடர்ந்தும் அவர்களோடு பேசுவார். நான் எங்களுடைய கட்சி கிளைகளோடு பல கூட்டங்களிலே ஏற்கனவே இந்த கலந்துரையாடல்களை நடத்தி வருகிறேன். தொடர்ந்தும் வருகிற நாட்களிலே மற்ற மற்ற மாவட்டங்களிலேயும் இந்த கூட்டங்கள் நடத்தப்படும். எங்களுடைய கிளை உறுப்பினர்களுடைய எண்ணங்கள் கருத்துக்களையும் நாங்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறோம்.
இலங்கையில் மின்சார கட்டணங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக ஸ்ரீலங்கா எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். வறட்சி நிலைமைகள் மின்சார உற்பத்தி செலவுகளை பாதிக்கும் என்றும் இது கட்டண உயர்வுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை மின்சார சபைக்கு எந்த லாபமும் கிடைக்கவில்லை என்றும் ஆனால் செலவுகள் மட்டுமே உள்ளதாகவும் ஸ்ரீலங்கா எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மின்சார சபையின் செலவுகள் லாப நஷ்டமாக கணக்கிடப்படவில்லை என்றும் மின்சார சபை 140 பில்லியன் ரூபாய் லாபத்தை பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றமை உண்மைக்கு புறம்பானது எனவும் அவர் கூறினார். எவ்வாறாயினும் நாட்டில் நிலவும் வறட்சி நிலைமைகளை பொறுத்து மின்சார உற்பத்தி செலவுகள் அதிகரிக்கக்கூடும் என்று எரிசக்தி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இஸ்லாமிய மதத்தை அவமதித்ததற்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்டு பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலக்கொடு அத்தே ஞானசார தேரர் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இஸ்லாமிய மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் ஜனவரி 9ஆம் தேதி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் ஞானசார தேரருக்கு 9 மாதகால சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. தண்டனைக்கு எதிராக மேன்முறையீட்டு செய்து தன்னை பிணையில் விடுவிக்குமாறு கோரி ஞானசார தேரர் தாக்கல் செய்த மறுசீராய்வு மனு இன்று கொழும்பில் மேல் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் உளவு இயந்திரம் விபத்துக்குள்ளானதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று தினம் இரவு உயிரிழந்துள்ளார். அவர் செலுத்திச் சென்ற உளவு இயந்திரம் வேக கட்டுப்பாட்டை இழந்ததால் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறை விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது.
நெடுந்தீவில் நேற்றிரவு இடம்பெற்ற உளவு இயந்திர விபத்தில் நெடுந்தீவைச் சேர்ந்த நவரத்னம் ஐங்கரன் என்ற இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு பலியாகியுள்ளார். நெடுந்தீவு மேற்கிலிருந்து உளவு இயந்திரத்தில் பயணித்த போது பிரதேச வைத்தியசாலையினை அண்டியுள்ள மதவடியில் வேக கட்டுப்பாட்டை இழந்ததால் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் நெடுந்தீவு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டவிரோதமான முறையில் இறைச்சிக்காக கொண்டு செல்லப்பட்ட 18 மாடுகளை நேற்றிரவு சாவகச்சேரி காவல்துறையினர் மீட்டுள்ளனர். மாடுகளை கொண்டு சென்ற சந்தேக நபர் ஒருவரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து மாடுகளை ஏற்றிச் சென்ற பார ஊர்தியை சாவகச்சேரி நகரில் கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் நேற்றிரவு வழிமறித்து சோதனையிட்டுள்ளனர். இதன்போது சட்டவிரோதமான முறையில் மாடுகள் ஏற்றிச் செல்லப்பட்டமை கண்டறியப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் 18 மாடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்றத்தில் மீண்டும் காவல்துறையை நாடும் அர்ச்சுனா, பாதுகாப்பு வழங்குமாறும் கோரிக்கை. JVP கிளர்ச்சி தொடர்பாக நாடாளுமன்றத்தில் வாக்குவாதம். தேசிய மக்கள் சக்தியுடன் முரண்பட்ட ரோஹிணி கவிரத்ன. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பெண் சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறவில்லை, கைது செய்ய நடவடிக்கை என்கிறது காவல்துறை. மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பதவி விலகிய பாஜக முக்கிய நிர்வாகி, திமுக மாணவர் அணியும் தமிழ்நாடு தழுவி போராட்டம். உக்ரைன் ரஷ்யா அமைதி உடன்படிக்கை விரைவில் எட்டப்படலாம். ட்ரம்புடனான சந்திப்பின் பின்னர் பிரான்ஸ் ஜனாதிபதி கருத்து.
இத்துடன் IBC Tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, 1115 ரோக்காய், பாரிஸ் 10, லா ஷப்பல்.
விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனிஸ்.